சாரி சார் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன் அந்த அளவுக்கு டென்ஷன் உனக்கு உணர்ச்சியா இது என்ன ஆபீஸ்னு பாத்தீங்களா இல்ல உங்க வீடுன்னு நினைக்கிறீங்களா மிஸ் சௌத்ரி உங்களுக்கு ஒருத்தர் யாரையும் படுத்த போறேன் இவர்தான் மிஸ்டர் பீதாம்பரம் ஹெட் ஹலோ இவர் ரொம்ப ரேஸ் பைத்தியம் ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்டு குதிரை கிட்ட போயிட்டாரு இது புல்லாக்கும் நினைச்சுக்கிட்டு குதிரை இவர் தலையை மேஞ்சி பிடிச்சு நீங்க வாங்க மிஸ்டர் பத்ரிநாத் அக்கௌண்டன்ட் ரொம்ப சின்சியர் பேனாவுல இங்கு இல்லாட்டாலும் எழுதிக்கிட்டே இருப்பாரு இங்க ஒரு பேனாவில் நிப்பே இல்ல கிரிக்கிட்டு இருக்காரு பாருங்க ரொம்ப வைக்கப்படாதீங்க வாங்க ஆமா காப்பி வாங்கிட்டு வரா டீ வாங்கிட்டு வரேன் உன எல்லாம் அறிவுபடுத்துறமா இவர்தான் மிஸ்டர் சங்கரன் கிளார்க் ஹலோ ஹலோ ரொம்ப பிரியரு நேர் ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு போய் எல்லாரையும் அவுது போடுவா ஆஃப்டர் ஏர் போட்டுட்டு கோழி வலைய போடுன்னு சொல்ல வந்தேன் யா இல்ல தாண்டு வலை ஜெரி ஆடுவேன் உங்க வீட்ல ஆடு வாங்க சடேட்டே இவர் பேரு சீரங்க சேஷவபாரே எல்லாரும் என்ன அன்பா

கலை வரிசு அரசியல் வாரிசு சொல்லியா அது மாதிரிதான் உங்களுக்கு வேலையிலேதான் சந்தேகமா இருந்தா இவர்த்த கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சார் மேனேஜர் உங்களை வர சொல்றேன் சங்கரா வாங்க

நீங்க திறந்தவரும் லேட்டா வரணும்னு நான் அவனை வேண்டிக்கிறேன் தெரியும் வர்ற வழியில ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது அவங்களுக்கு ரத்தம் தேவைப்பட்டது நீங்க ரத்த கொடுத்தீங்க சார் இது எப்படி உங்களுக்கு ஆஸ்பத்திரியில இருந்து போன் வந்தது எனக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா எனக்கு மட்டும் இல்ல நம்ம ஆபீஸ்க்கே பெருமை ஏதோ என்னால முடிஞ்ச உதவி செஞ்சேன் மாலை கரெக்டாவே உங்க சீட்ல உட்காருங்க அப்பதான் எல்லாருக்கும் புத்தி வரும் பிளீஸ் கோ ஓகே சார்